Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆண்டு முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு vazhaithandu kootu தான். வாழைத்தண்டை நம்ம வேஸ்ட்டாக தூர போடுவோம், ஆனால் அந்த தண்டில் தான் நிறையவே சத்து இருக்குது. வாழைத்தண்டு கட் பண்ணும் போது அப்படி நூல் நூலாக வர்ற மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். வாழைத்தண்டை நல்லா வட்டம் வட்டமாக மெல்லிசாக நம்ம ஒவ்வொரு லேயராக கட் பண்ணும் போது நடுவில் இருக்கிற அந்த நூல் நூலாக இருக்கிற பகுதியை அப்படி கையை வச்சு நம்ம சுருட்டி எடுக்கும் போது ஈஸியாக வந்துடும். வட்டம் வட்டமாக கட் பண்ண எல்லா வாழைத்தண்டையும் நல்லா ஒன்று போல் அடுக்கி வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியும் அதுக்குள்ளே இருக்கிற அந்த நூல் மாதிரி இருக்கிற பகுதியை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு விஸ்கு வச்சு அடிக்கும் போது அதில் எல்லாம் மாட்டிக்கிடும். நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். வாழைத்தண்டு கட் பண்ணி தண்ணியில் போடுறதுல உப்பு போட்டு வச்சுக்கிட்டோன்னா வாழைத்தண்டு கருக்காமல் அப்படி நல்லா ஒயிட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பையும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு வச்சுக்கலாம். வாழைத்தண்டு கட் பண்ணுற டைமில் தண்ணியில் ஊற போட்டாலே போதும். இந்த பாசி பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி நம்ம ஒரு 3 விசில் விட்டால் போதும். பாசிப்பருப்பு வாழைத்தண்டு எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போ இதை நம்ம கூட்டு செய்கிறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறி வந்ததும் இது கூட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு எதுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியை நல்லா தோலாக எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு 2 வத்தலையும் கிள்ளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா எல்லாம் இஞ்சி கொஞ்சம் எண்ணெயில் முருகி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணி விட்டு வதக்கி விட்டுறலாம். இது கூடயே நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி விட்டுறலாம். வாழைத்தண்டு வேக வைக்கும் போது மஞ்சள் தூள் போட்டோன்னா நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டாம். நான் வேக வைக்கும் போது மஞ்சள் தூள் உப்பு எதுவுமே போடலை. இப்போ தான் எல்லாம் ஆட் பண்ண போகிறேன். மஞ்சள் தூள் போட்டு அந்த எண்ணெயிலே 2 கிளறு கிளறி விடும் போது நல்லா கலரு தூக்கலாக காட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கிற அந்த வாழைத்தண்டு பாசி பருப்பை இதோடு ஆட் பண்ணி விட போகிறோம். வாழைத்தண்டு வேக வைக்கும் போது இருக்கிற தண்ணியையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதோடய ஆட் பண்ணிட்டுனா நல்லா ஹீட்லேயே இறுகி நல்லா கூட்டு மாதிரி வந்துடும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
வாழைத்தண்டில் நிறையவே சத்து இருக்குது. நம்ம வயிற்றை சுத்தப்படுத்துறதுல முக்கியமான பங்கு இந்த வாழைத்தண்டுக்கு தான். தேங்காய்ப்பூ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு சிறுநீரக கற்களை இயற்கையாகவே கரைக்கக்கூடியது இந்த வாழைத்தண்டு தான். மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாவோ செரிமான பிரச்சனை இருந்தாவோ வாழைத்தண்டு சாப்பிடும்போது எல்லாமே கிளியர் ஆயிரும். கடைசியில் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அந்த கூட்டு நல்லா இறுகி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். நார் சத்து அதிகமாக இருக்குது, இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க கூட இதை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி வாழைத்தண்டு வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.